ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கு மெயின் ரோடு பேஸ் நூற்றி அறுபது அடி வருங்க. பூமியும் மெயின் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இது வந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இது எந்த தாராபுரம் ரோடுன்னு கேட்டிங்கன்னா, பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலேயே வருதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்தில் திருப்பூர்கார், கோயம்புத்தூர்காரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. வாஸ்துப்படி சமசதுரமாக இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்களா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ஏழு லட்ச ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க நாற்பத்தஞ்சு சென்ட்டுக்குங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிக்கிற பாருங்கள்.